வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய வாராகி. நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை மாதம், இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். இதை வந்து எப்படி சொல்கிறீங்க சாமி அப்படின்னு கேட்டாக்கா, அந்த குரு சூரியன் காம்பினேஷனை நாம் ஒரு காரணமாக சொல்லலாம். முக்கியமான விஷயங்கள், அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நாம் ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும்.
எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் பாருங்கள் அன்பு நேயர்களே, இந்த குரு சூரியன் தொடர்பு அதுக்கு ஒரு நல்ல விடை கொடுக்கும். அப்போ அற்புதமான காம்பினேஷன். அதே போல் சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். அப்போ செவ்வாயோட, அதாவது முதல் ராசி அதிபதியே மேஷத்துக்கு காலபுருஷனுக்கு ஒன்றாம் பாவ அதிபதியே அவர்தான். அவர் பஞ்சமஸ்தானத்தில் அஞ்சாவது வீட்டில் அமர்வது சிறப்பு. ஆனால் சூரியனுக்கு அது பகை வீடா, செவ்வாய்க்கு அது பகை வீடாக போயிடுச்சு. அங்கே ஏற்கனவே ஒரு அசுப கிரகம் உட்கார்ந்துருக்கு. அந்த செவ்வாய் கேது தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ மீண்டும் அந்த அரசியல் கழகம், அரசாங்கத்திற்கான கலகங்கள், அரசாங்கத்திற்கான அவப்பெயர்கள், அல்லது இராணுவம் மற்றும் உள்நாடு வெளிநாட்டு அந்த உறவு முறைகளில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள், போர் பதற்றங்கள், இல்லை போர் கலகங்கள், மெயினாக நான் காம்ப்ரமைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலிமா வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெ மெயினாக கலகங்கள். அதே போல் செவ்வாய்க்கு எது காம்பினேஷன்ஸ் வரும்போது என்னதான் ஒரு தைரியமாக ஒரு ஒரு வீரியத்தோட தைரியசாலியாக இருந்தாலும், பெரிய ரவுடியாக இருந்தாலுமே கூட, பெரிய அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், எதை ஒன்றும் தைரியமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. இதேனும் ஒரு வம்பு வழக்கில் உட்கார் லாக் பண்ணிடுவார். ஒரு பெரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி அவங்கள ஒரு லாக் செயல்பட விடாமல் தடுத்துடும் அந்த செவ்வாய்க்கு எது தொடர்பு. அந்த சகோதரத்துவமாக இருக்கலாம், பூமி சார்ந்த விஷயமாக இருக்கலாம், அல்லது பூமி சார்ந்த ரியல் எஸ்டேட்ஸு, பில்டர்ஸு, அந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், ப்ரமோட்டர்ஸு, லேண்ட் ப்ரமோட்டர்ஸு, கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷர்ஸ், இதெல்லாம் லாக் ஆகிற மாதிரி இருக்கலாம். அப்போ இந்த செவ்வாய்க்கேது காம்பினேஷன்ஸ் நாம் கவனமாக இருக்க வேண்டும். வம்பு வழக்குகள், அரசு அதிகாரிகளுக்கு ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய்க்கேதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கேதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இது இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, ஜூலை மாதம் கடகராசியை பொறுத்தவரையில் மூணு பன்னெண்டுக்குரிய புதன் பகவான் ராசியில் அமைகிறார். ஒரு விஷயம் இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். கடகராசியில் கடந்த ஒரு ரெண்டு மாதமாக, ஏப்ரல் மாதம், மே மாதம், ஜூன் மாதம், இந்த மூன்று மாதமும் கடகராசி என்பவர்களுக்கு படாத பாடாக இருந்திருக்கும். காரணம் என்னென்னா, அஞ்சு பத்துக்குடிய செவ்வாய் கடகத்தில் வந்து நீச்சமாகி இருந்தார். அதோடு மட்டுமல்லாது சனியுடைய பார்வையும் பெற்றிருந்தார். பொதுவாக எந்த ஒரு விஷயத்தையும் மிக சாதுரியமாக செய்து முடிக்கக்கூடிய கடகராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சாதுரியமாக டேலண்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய கடகராசி நேயர்களே, உங்கள் சாதுரியத்துக்கெல்லாம் உங்கள் திறமைக்கெல்லாம் ஒரு ட்விஸ்ட்டு வைக்கக்கூடிய, ஒரு டெஸ்ட்டு வைக்கக்கூடிய வகையில் கடந்த மூன்று மாதங்கள் இருந்திருக்கும். நிறைய டெஸ்ட்டு வச்சுருப்பாங்க சாமி, நிறைய பரிசோதனைகள் செஞ்சுருப்பாங்க, ஸ்கேனிங் பண்ணியிருப்பாங்க அவங்கள, எப்படி நீங்கள் நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதனால் வரையில் இல்லாத அனுபவங்களுக்கு மேலே ஒரு புதிய அனுபவமாக இருந்திருக்கு. என்னடா நம்மளுக்கே எப்படி நடக்குது, நாம் பார்க்காத புதிய விஷயங்களாக இதெல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு கடகத்தில் செவ்வாய் இருந்த வரையிலுமே கூட ரொம்ப ஒரு ஸ்பீடாக இருந்திருப்பீங்க, வேகமாக நடந்திருப்பீங்க, பல முயற்சிகளை எடுத்திருப்பீர்கள் வெற்றி பெறுவதற்காக. ஆனாலும் பாருங்கள் கடகராசி நேயர்களை, கடந்த மூன்று மாதங்கள் செவ்வாய் க கடகத்தில் இருந்தவர்களும் வெளியில் சொல்ல முடியாத அப்படி மனசுக்குள்ளேயே வச்சிருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருந்திருக்கும். வெளியில் சொன்னால் கஷ்டம், சொல்ல முடியாது, ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது கௌரவ பிரச்சனை. மெயினாக கௌரவ பிரச்சனை, நம்ம குடும்ப சாமி இது, நம்ம குடும்ப சாமி நம்ம போய் எங்கே வெளியில் சொல்கிறது, அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம். பெற்றோர்கள், பிள்ளைகள், கணவன் மனைவிகள், அல்லது ஒரு பொருளாதார பிரச்சனைகள், பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், இடத்தில் ஏமாற்றங்கள். அன்றைக்கெல்லாம் பாருங்கள், இங்கே நியர்பை மேல்மருவத்தூர் பக்கத்தில் இருக்கிறாங்க, ஒரு ஆறு ஏக்கர் இடம் வாங்கி இருக்கிறாங்க. அந்த ஆறு ஏக்கர் இடம் வாங்கினதில் இவங்க பேரில் எந்த பணத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க, ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஆனால் ஏற்கனவே அந்த இடத்தோட இன்னொருத்தர்கிட்ட பத்திரத்தை கொடுத்து கடன் வாங்கியிருக்கிறாராம். அந்த கடன் வாங்கினவன் இவரை உள்ளே விட மாட்டேறான்.
அப்போ ஆறு ஏக்கர்னா இன்வெஸ்ட்மெண்ட் என்னங்க ஆச்சு? பணத்தை கொடுத்துட்டு அவங்க சண்டையில் இந்த கடகராசி என்பவர் பாதிக்கப்படுகிறார். அப்போ இதுக்கு நம்ம வாராகி இடத்துல அவங்க தேடி வராங்க. இதை போல் உங்கள் முதலீடுகள் நீங்கள் நல்லதுன்னு நினச்சி செய்யக்கூடியது நம்மளை காப்பாற்றும், இதுதான் நமக்கு எதிர்காலம், நம்ம குடும்பத்தை நம்ம நல்ல முறையில் கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு பெரிய கனவுகளோடு, எப்படி இதுதான் நம்ம குடும்பத்தை காப்பாற்றும், இது மட்டும் நடந்துட்டா, இது மட்டும் நம்ம வாங்கிட்டா போகிறோம், ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு இது நம்ம டெவலப் ஆகிடுது, நம்ம நாமும் இந்த மரத்துக்கு கீழே நம்ம நிழலாக நிற்கலாம், குடும்பம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பெரிய பெரிய கனவுகளோடு நான் இந்த இடம் பிரச்சனைன்னு சொல்லிங்க. இதை போல கடகராசி என்பவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை உங்கள் ஜாதக பிரகாரம் காலமும் நேரமும் உங்கள் கிரக அமைப்பும் உங்கள் ஜாதகமும் உங்களை என்ன செய்ய சொல்லுதோ, குடும்ப நன்மைகளுக்காக வருமானத்திற்காக ஏதோ ஒரு சட்ட சிக்கலில் போய் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ அந்த மாதிரியான நிலையான குழப்பங்கள், நிலையான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த ஏமாற்றங்களிலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பை இந்த ஜூலை மாதம் தருகிறது. ஏதோ ஒரு ஏமாற்றம், ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கை ஏமாற்றமாக இருக்கலாம், ஒருத்தருக்கு காதலர் ஏமாற்றமாக இருக்கலாம். நான் ரொம்ப நம்பியிருந்த சாமி எப்படி என்னை ஏமாற்றிட்டாரு, நான் ரொம்ப நம்பிக்கையாக அந்த சாமி இவங்க இப்படி செய்வாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, சொல்கிறோம்ல. அப்போ ஒவ்வொரு ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாணவ செல்வங்களாக இருந்தாலும், நான் நல்லா எழுதின சாமி எனக்கு மார்க் வரல, நான் நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்த சாமி இன்டர்வியூ நல்லா அட்டன் பண்ணேன், எனக்கு வேலை கண்டிப்பாக கிடச்சிரும் கூப்பிடுவாங்கன்னு நினச்சேன், கடைசியில் என்னை கூப்பிடல. அப்போ மாணவ செல்வங்களாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் ரிட்டையர்டு பர்சனாக இருந்தாலும் வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த ப்ராஜெக்ட் நான் தான் செஞ்சு கொடுத்தேன், எல்லாரையும் கூப்பிட்டு ரிவார்டு கொடுத்தாங்க, ஒரு பாராட்டுனாங்க, கிளாப்ஸ் பண்ணாங்க, பட் என்னோடய நேமே அங்கே லிஸ்ட்டில் வரல, வேணும்னே என்னை ஓரம் கட்டுறாங்க, என்னுடைய சீஃப் வந்து என்னை வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணுறாங்க, அல்லது என்னுடைய ஹையர் ஆஃபீஸர் மேனேஜரோ அல்லது உங்களோட ஹையர் ஆஃபீஸரோ உங்களை வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்கிறது, ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்த்து ஏமாற்றங்கள் வருவது. இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம். ப்ரமோஷன்ஸ் வே உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடுகளாக இருக்கலாம். குறிப்பாக வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்த்து கடகராசி என்பவர்கள் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான ப்ரமோஷன் எனக்கு வரணும், இது இப்போ வந்துருமா அது அப்படின்னு எதிர்பார்த்து அம அமர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அவங்களுக்கெல்லாம் நம்ம நிறைய வழிகாட்டுதல் செஞ்சுருக்கிறோம். அப்போ அதில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், வேலை மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், தொழில் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம். அன்றைக்கெல்லாம் பாருங்கள், பெங்களூரில் ஒரு ஐடி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் மாதிரி அவங்க ஒரு ஐடி பிஸ்னஸ் தனியாக எடுத்து பண்ணுறாங்க. ஒரு பார்ட்னர்ஷிப்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. பட் நல்லா க்ரோத் ஆகிடுச்சு. க்ரோத் ஆன உடனே உள்ளே வேலை செய்கிறவங்க ஓனருக்கு தெரியாமல் இங்கே இருக்கக்கூடிய இல்லீகலாக சில பிரச்சனைகளை செய்து கம்பெனிக்கு ட்ரபுளை க்ரியேட் பண்ணிவிட்டு இவங்க வெளியே போயிட்டாங்க. மொத்த பழியும் கடகராசி நம்ம ஓனர் மேலே வந்து போச்சு ஐடி பிஸ்னஸில். அப்போ வேலை செய்யக்கூடிய இடங்கள் மட்டும் இல்லாத தொழிலையும் பிஸ்னஸில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள், அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க பாருங்கள். வேலை செய்கிற எல்லா லாபத்தையும் வேலை செய்கிறவங்க திருடிக்கிட்டு போயிட்டாங்க. ப்ராஃபிட்டை அந்த ஃபார்முலாவெல்லாம் வேலை செய்கிறவங்க திருடிக்கிட்டு போயிட்டாங்க. இவ்வளோ தூரம் இன்வெஸ்ட் பண்ணி பத்து பேருக்கு சம்பளம் கொடுத்து அந்த கம்பெனியை காப்பாற்றுற ஓனர் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க? ஜெயிலுக்கு போக வேண்டிய இடத்துல உட்காந்துருக்காங்க. நாலு பேருக்கு அவங்களுடைய அந்த வெளிநாட்டு கிளைண்ட்ஸுக்கு இவங்க பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல கடகராசி என்பர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும், குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும், ஆண்களாக இருந்தாலும், பெண்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், வயோதிக பருவத்தில் இருந்தால், ரிட்டையர்ட் பர்சனாக இருந்தாலும், உங்களுக்கு வெளியில சொல்ல முடியும் சில ஒரு சில கௌரவ பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் அப்படி இல்லை, உடல்நிலை ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் கூட இந்த ஜூலை மாதம் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அன்றைக்கெல்லாம் பாருங்கள், ஒரு அம்மா ஒரு சாதாரண ஒரு முதுகு வலி தான், உட்காரவே முடியலன்னு ஓடு இப்படி துணியை வச்சுட்டு கதறி கதறி அழறாங்க, கதறி கதறி அழறாங்க. எங்கே? இதே பெங்களூரில். அவர்களுக்கு சரியான முறையில் ஏகாதச ருத்ரஹோமம் செஞ்சோம். அற்புதமான முறையில் இன்றைக்கி நிம்மதியாக இருக்காங்க. குருஜி அப்படிங்கிற மன மனப்பக்குவத்தோடு இருக்காங்க. அப்போ கடகராசி என்பர்களே, உடல்நிலை பிரச்சனைகளானாலும், கௌரவ பிரச்சனைகளானாலும், குடும்ப பிரச்சனைகளானாலும், வம்பு வழக்குகள், வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல உள்ள பிரச்சனைகள் ஆனாலும், இடதோஷங்கள் ஆனாலும், உங்களுக்கு ஒரு நல்ல குருமார்கள் அமைந்து அந்த குரு மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகக்கூடிய சரியான வழிபாடு வழிபாடுகள் வழிகாட்டுதல் இருந்து உங்களுடைய பிரச்சனைகளை விட்டு வெளியில் வந்து நிம்மதியான வாழ்க்கை அமையக்கூடிய அற்புதமான நல்ல நேரம் இந்த ஜூலை மாதம் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய கேள்விகள் இருக்குமேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.